Group four அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். விஏஓ மற்றும் ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆக போகிற எல்லோருக்கும் என் முதற்கண் வணக்கம். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்காக பிரத்யேகமாக டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குவலாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் முடிஞ்சதுக்கப்புறம் தமிழ் வந்து இங்கே இங்கே வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கோடு போட்டு அதுக்கப்புறம் தமிழில் வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும்ப்பா. இது நம்ம புது சிலபஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரிச்சே வச்சுருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு இடத்துல வந்து இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வச்சுருப்போம். தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் ஓரியன்டாக இருக்கும், தமிழ்நாடு அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓரியன்டாக ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இப்போ மத்திய அரசுல வந்து ஏதாவது ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு சட்டமாக போகுது அப்படின்னா அது சம்மந்தமாக வச்சுருக்குவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வச்சுருப்போம். இப்போ சர்வதேச நிகழ்வு, இப்போ ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதினாறு வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு இந்த சோசியல் மீடியாலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பெரிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்கிறது வந்து தான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகேங்களா? அதாவது ஒரு ஆஸ்திரேலியா மாதிரியான ஜனரஞ்சக நாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்கிறது ஃபர்ஸ்ட் டைம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான தகவல் கொடுத்துருப்போம். இந்திரா காந்தி அமைதிக்கான விருது இது. அதுக்கப்புறம் வந்து டிஃபென்ஸ், அதாவது பாதுகாப்பு சம்பந்தமாக என்னென்னலாம் கரண்ட் அஃபேர்ஸ் நடந்திருக்கு, பொருளாதாரம் சம்பந்தமாக என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் நடந்திருக்கு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்பந்தமா என்னென்ன நடந்திருக்கு, முக்கிய தினங்கள் டிசம்பர் ஒன்னுல இருந்து டிசம்பர் ஏழு வரைக்கும். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு வாரத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதுனால இது கொடுத்துருக்கோம். ஸோ அதனை தொடர்ந்து இப்ப இம்பார்ட்டன்ட் டேஸ் அப்படின்னா வந்து அதனுடைய தீம் வந்து இருக்கணும், கருத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழ்ல. ஸோ அது வந்து இருக்கணும். இப்போ theme of world soil day, ஓகேங்களா, உலக மண் தினம், அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கருத்துரு என்ன, இந்த மாதிரியும் வந்து எடுத்து வச்சிருப்போம். ஏன்னா tnpsc இதெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க. இதே விஷயத்த தமிழ்லையும் வந்து சொல்லியிருப்போம்ப்பா. இந்த பிடிஎஃப் நம்ம Karpathu IAS உடைய டெலிகிராம்ல எப்பயுமே அவைலபிள். இங்கே பிடிஎஃப்ல இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா வந்து நேரடியாக Karpathu ஐஏஎஸ்குள்ளே போகும். நடுவில் கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே வந்து நம்ம வாட்டர் மார்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு Karpathu IAS YouTube channel பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போகும். ஸோ இதுவும் நீங்கள் கிளிக் பண்ணி Karpathu IAS டெலிகிராம்குள்ளே போய்க்கலாம். ஓகே, உங்களுக்கு எது வேணுமோ Karpathu IAS டெலிகிராமில் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.